என் பேர் சங்கர், வயசு எயிட்டி இயர்ஸ். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக நடந்துன்னு இருக்கேங்க. வாக்கிங் போகிறதுக்கு என்ன பெனிஃபிட்னா, காலையில் எழுந்து வாக்கிங் பண்ணால் ஹோல் டே நல்லா போகிறது, பாடி லைட்டாக இருக்குது அண்ட் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுது நல்லா. அப்புறம் வந்து இந்த சுகர் கண்ட்ரோல் யாருக்கு இந்த சுகர் ப்ராப்ளமாக இருக்கோ அதெல்லாம் வந்து கம்மியாயிடுறது. இந்த டாக்டர் சொல்கிறா சுகர் இருந்தால் வாக் பண்ணுங்கிறாங்க. ஸோ அதில் வாக்கிங்கில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. வெயிட் குறையும், mentally you'll be happy, sugar கண்ட்ரோலில் இருக்கும், ஆல் அதர் பாடியில் இருக்கிற பேராமீட்டர்ஸ் எல்லாம் கண்ட்ரோலில் வருது. முக்கியமான என்னதுன்னா, நம்ம வாக்கிங் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனால் ஹோல் டே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது.
சார், இப்போ இந்த இடத்துல வாக்கிங் போகிறது உங்களுக்கு எப்படி இருக்குது?
இந்த இடத்துல வாக்கிங் போகிறது ஒரு மனசுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா நம்ம தனியாக ரோட்டில் வாக் பண்ணுறது பதிலாக இங்கே வாக் பண்ண நாலு பேர் இருக்கா, கடையெல்லாம் இருக்குது, சைட்ஸ் இருக்குது, பக்கத்தில் பீச் இருக்குது. So there is some activity. அதை பார்த்துன்னு போகிறதுக்கு பெட்டராக இருக்குது. இல்லைன்னா தனியாக ரோட்டில் நம்ம தனியாக நடந்து போகிறதுல ஒன்றும் பிரச்ச ஒன்றும் there is no problem, there is no fun in doing that. இதில் நடந்தால் நிறைய ஆட்கள் இருக்காங்க, நம்ம we can enjoy the scene and we are in the middle of people. ஆட்கள் கூட இருக்கும். இங்கே நிறைய கடைகள் இருக்கா, டீ போடுறா, காஃபி போடுறா, tiffins are going on. So there is an activity. So it sort of stimulates you. தனியாக வாக் பண்ணால் it's be very boring.
இப்போ வாக்கிங்க்குன்னு தனியாக ஒரு பாதை ரெடி பண்ணியிருக்காங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
வாக்கிங்க்கு பாதை ரெடி பண்ணியிருக்காங்க. பட் அதில் என்ன என்ன பிரச்சனைனா, அங்கே வந்து ஸ்டால்ஸு போட்டுறாங்க, அங்கே இடம் பத்துறதில்ல. இப்போ இங்கே இங்கே வாக் பண்ணுறதுன்னா இந்த டைல் கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குது. அந்த டைல் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கணும். ஏன்னா ஸ்மூத் டைல்ஸ் இருந்தால் ஸ்லிப் ஆகி விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் ரஃப்பாக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பட் இவங்க போடுற டைல் என்னோடய அபிப்பிராயத்தில் என்னென்னா, ஒரு ஸ்மூத் டைலாக போட்டிருக்காங்க. கொஞ்சம் ரஃப் டைலாக போட்டால் பெட்டராக இருக்கும்.
ஸோ வாக்கிங் is every எல்லாரும் பண்ணி ஆகணும். அது வந்து ஒரு கட்டாயம். அது நாங்கள் ஆல்மோஸ்ட் லைக் மெடிடேஷன் மாதிரி எங்களுக்கு. எனி ஸ்ட்ரெஸ், டிவி பார்க்காம, ஃபோனை நோண்டாமல் ஒரு ten minutes fifteen minutes walk, especially after a meal ஒரு பதினஞ்சு நிமிஷம் வாக் போனீங்கன்னா it's suppose to regulate blood sugar, உங்களோட டயாபெட்டிஸ் இதெல்லாம் கண்ட்ரோலில் இருக்கும்னு சொல்கிறாங்க. And more steps you do, mental பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது. ஸோ நாங்கள் அங்கே ரெகுலராக வாக்கிங் போவோம். பட் எங்கள் சென்னையில் என்ன அட்வான்டேஜ்னால் உங்களுக்கு வெதர். அங்கே குளிர்னால பல நாள் வந்து வீட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நாங்கள் சென்னைக்கு வந்தோம்னா பெசன்ட் நகர் பீச் ஒரு மட் ஆல்மோஸ்ட் எவ்ரிடே நாங்கள் வடபழனியில் இருந்தாலும் பெசன்ட் நகருக்கு வரோம். இங்கே வந்து வாக்கிங் ஃபெசிலிட்டிஸ் ஜாஸ்தி இருக்குது. ப்ளஸ் வெதர் உங்களுக்கு மெயின் நான் சொன்ன மாதிரி சென்னையோட வெதர், இந்த வெயில் அங்கே கிடைக்கிறது கஷ்டம். ஸோ வைட்டமின் டி அந்த லெவல்ஸும் ஜாஸ்தி ஆகும். And the rest of the day உங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அண்ட் then இங்கே வந்தோன்னா ஒரு காஃபி டீ சாப்பிட்டுட்டு இளநீர் மெயினாக குடிச்சிட்டு will go back.
இந்த நடக்கிறதுக்குன்னு தனியாக பாதை போட்டிருக்காங்களே, இதில் இருக்கிற வசதி எப்படி பார்க்குறீங்க?
டெஃபினட்டாக உங்களுக்கு கிட்ஸோட வாக் போகலாம், டிராஃபிக்கை பற்றி கவலைப்படாமல் இருக்கலாம். நாங்கள் நம்ம வந்து It's definitely beneficial, less stressful to walk here. Sometimes நான் தனியாக வந்தேன்னா காதில் ஹெட்ஃபோன்ஸ் போட்டு நடந்தேன்னா டிராஃபிக்கை பற்றி கவலையே பட வேணாம். பாட்டு கேட்டுட்டு, எல்லாத்துக்கும் ஒரு ராஜா பாட்டு இருக்குது, இளையராஜா சார் பாட்டை கேட்டுட்டு நடந்தோன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். So it's definitely a de-stressor. என்னோட everybody should do it. நீங்கள் ஜிம்முக்கு போகலாம், வெயிட்ஸ் தூக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் வாக்கிங் is must.
நாங்கள் இந்த பிஸி ஷெடியூலில் வந்து எல்லோரும் வாக்கிங் போகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ பஸ் கவர்மெண்ட் வந்து நமக்கு ஹெல்த் வாக் அப்படின்ற ஒரு சர்வீஸ் கொடுத்துருக்காங்க பேமெண்ட்டில் நடந்து போகிறதுக்கு. யூஸ்வலாக இப்போ பார்த்து சயின்டிஃபிஷியலாக பார்த்தோன்னா three thousand steps three thrice in week நடந்தாலே குட் ஃபார் ஹெல்த். நம்ம வீக்கெண்ட் தான் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா வீக்கெண்டு சாட்டர்டே சண்டே வீக் டேஸில் ஒன் டே நடந்தாலே your health fitness will be good. So நமக்கு இந்த பேமெண்ட் Chennai பீப்புளுக்கு வந்து இது ஒரு குட் யூஸாக இருக்குது இங்கே பெசன்ட் நகர் நடக்கிறது.
நடக்கிறதால என்னென்ன மாதிரி பயன்கள் கிடைக்கும்?
ஸோ இப்போ நம்ம நடக்கிறோம் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு கார்டியோ ஒர்க் அவுட் தான். நடக்கிறது நார்மலாக சும்மா ஒரு டென் கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் நடக்கிறது வந்து அவ்வளோ யூஸ் கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கொஞ்சம் கை கால்லாம் நட நடக்கிற மாதிரி கொஞ்சம் வேகமாக நடக்கிறோம் அப்படின்னா டெஃபினட்டாக அதில் யூஸ் இருக்குது. அதுவும் ஒரு விதமான கார்டியோ ஒர்க் அவுட் தான். ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு கார்டியோ ஒர்க் அவுட் தான். ஸோ அது ஒர்க் அவுட் நடக்கும்போது நமக்கு டே பை டே அதோட ஸ்டாமினா, நமக்கு ஸ்வெட்டிங் எல்லாம் லீன் பாடி மாசம் அழகாக நமக்கு வெளியே வந்துடும். ஃபேட்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு என்னென்னா நடக்கும்போது ஒரு ஒன் மந்தில் தெரிஞ்சிடாது, ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும் கண்டிப்பாக. ஓட ஓட ஜாகிங் பண்ணி நம்ம குறையிறது வந்து ஒன் மந்தில் தெரியும். வாக்கிங் பண்ணி பண்ணுறது ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும். பட் ஆனால் அதை இப்போ கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா த்ரீ மந்த்ஸில் நமக்கு கண்டிப்பாக எஃபெக்ட் உண்டு. Three month three to four months.